இராமாயணத்தில் இராமன் மற்றும் சீதையின் காதல் புனிதமானது. ஆனால் அந்த கதைக்கு பின்னால் அமைதியாக இருந்தது ஒரு மறைக்கப்பட்ட, ஆனால் மிகுந்த உணர்ச்சிகளை கொண்ட காதல், லட்சுமணன் மற்றும் ஊர்மிளாவின் காதல். சீதா கல்யாணம் நடந்தபோது ஜனக மகன்கள் நான்கும் அயோத்தி அரச குடும்பத்தில் இணைந்தனர். லட்சுமணன் சீதாவின் சகோதரி ஊர்மிளாவை மணந்தார். அவர்களது திருமண வாழ்க்கை ஆரம்பமே இனிமையாக இருந்தது. ஊர்மிளா லட்சுமணனை ஆழமாக நேசித்தாள். ஆனால் அது நீண்ட நாளும் நீடிக்கவில்லை. ராமர் வனவாசம் செல்லும் போது லட்சுமணன் உடனே தயாரானார். அண்ணனுடன் போவேன், என் கடமை அது. உடனே ஊர்மிளா கேட்டாள், நீ போகலாமே, ஆனால் என் கணவனிடமிருந்து ஒரு வார்த்தை, ஒரு பார்வை கூட இல்லாமல் நீ செல்கிறாய். லட்சுமணன் சொன்னார், ஊர்மிளா, என் அண்ணனின் நிழல் கூட நான், என் வாழ்வு அவருக்காகவே. ஆனால் உன்னிடம் நான் நிழலாக இருக்க முடியவில்லை. அதற்காக மன்னிக்க வேண்டும். அந்த வார்த்தைகள் அவர்களது வாழ்க்கையின் வழியாக மாறின தியாகத்தின் வடிவமாக இருந்தாள். 14 வருடங்கள் லட்சுமணன் ஒரு நாளும் தூங்காமல் ராமரையும் சீதையையும் காக்க இருந்தார். ஆனால் அது இயற்கை அல்ல. ஊர்மிளா தன் கணவனுக்காக தன் தூக்கத்தை முழுமையாக தியாகம் செய்து 14 வருட தூக்கத்தில் நிலைத்தாள். அந்த தியாகமே லட்சுமணனின் சக்திக்கு பின்னால் இருந்தது.